எந்த விழாவாக இருந்தாலும் அது தோன்றிய வரலாறு என்று ஒன்று எப்போதும் இருக்கும். அப்படி வைகுண்ட ஏகாதசி தோன்றிய வரலாற்றை பார்ப்போம். ஸ்ரீரங்கம் திருச்சி, அங்கே வைகுண்ட ஏகாதசி பெருவிழா 21 நாட்கள் நடக்குது. வைகுண்ட ஏகாதசிக்கு முன்னாடி 10 நாட்கள், அது பகல் 10. வைகுண்ட ஏகாதசிக்கு பின்னாடி 10 நாட்கள், அது ராப்பத்து. இப்படி 21 நாட்கள் உற்சவம் நடைபெறும். முதல்ல பகல் 10 ராப்பத்து, இது என்னன்னு பார்ப்போம். திருமங்கை ஆழ்வார் இவர்தான் இங்கே நடக்கிற ராப்பத்து உற்சவத்தை தொடங்கி வைத்தவர். இந்த திருமங்கை ஆழ்வார் யாருன்னு முதல்ல பார்ப்போம். இந்த திருமங்கை ஆழ்வார் சோழ மன்னனோட ஒரு படை தளபதி. இவர் பல யுத்தங்களுக்கும் சென்று வெற்றியடைய செய்தார். அதனால சோழ மன்னன் மகிழ்ந்து ஒரு சிறு பகுதிக்கு இவரை அரசனாக்கினான். அப்படி அவர் திருமங்கை மன்னன் என்று அழைக்கப்பட்டார். பின்பு அவர் குமுதவல்லி என்ற பெண்ணை மணம் செய்து கொண்டார். அப்போது அவள் ஒரு நிபந்தனை வைத்தாள். அதாவது 1008 வைஷ்ணவ திருத்தொண்டர்களுக்கு தினமும் உணவளிக்க வேண்டும். அதனை மன்னர் ஏற்றுக்கொண்டார். அவர் தினமும் உணவளிக்க தொடங்கினார். அவருடைய செல்வம் கரைந்து கொண்டே இருந்தது. ஒரு நிலையில் அவருக்கு உணவளிக்க முடியாத நிலை ஏற்பட்டது. அப்போது அவர் யாசகம் செய்து உணவளிக்க தொடங்கினார். சிறிது நாட்கள் சென்ற பிறகு அது முடியாத நிலைமை ஏற்பட்டது. பின்பு அவர் கொள்ளையடித்து உணவளிக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டது. தொடர்ச்சியாக அவர் கொள்ளையடித்து வைஷ்ணவ திருத்தொண்டர்களுக்கு உணவளித்து கொண்டே இருந்தார். ஆனால் திருமால் இதனை விரும்பவில்லை. கொள்ளையடித்து உணவளிப்பதை ஒரு முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று தீர்மானித்தார். அதனால் பெருமாளும் தேவியும் மாறு வேடத்தில் மணமகனாகவும் மணமகளாகவும் ஒரு திருமண குழுவாக அந்த வழியாக வந்தனர். அவர்களை பார்த்த மன்னனும் மன்னனுடைய கூட்டாளிகளும் அவர்களை தடுத்து நிறுத்தி அவர்களுடைய ஆபரணங்களை எல்லாம் ஒரு மூட்டையாக கட்டினர். பின்னர் அந்த மூட்டையை தூக்க முயன்றனர். ஆனால் மூட்டையை தூக்க முடியவில்லை. அசைக்க கூட முடியாத அந்த மூட்டையை பார்த்த திருமங்கை மன்னன் மணமகனை பார்த்து, நீ ஏதோ மந்திரம் செய்துவிட்டாய், ஆதலால் தான் மூட்டையை தூக்க முடியவில்லை என்றார். அப்படியானால் நீ என் அருகில் வா, உனக்கு நான் மந்திரம் சொல்லித் தருகிறேன் என்று அழைத்தார் இறைவன். திருமங்கை மன்னன் திருமாலின் அருகில் சென்றார். எம்பெருமானாகிய இறைவன் அவருடைய காதில் ஓம் நமோ நாராயணாய நம என்ற மந்திரத்தை சொல்லிக் கொடுத்தார். அப்போது திருமங்கை மன்னனின் அகக்கண் திறந்தது. அவர் இறைவனை நோக்கி பாடல்களை பாடத் தொடங்கினார்.
குலம் தரும் செல்வம் தந்திடும் அடியார் படுதுயர் ஆயின எல்லாம் நிலந்தரம் செய்யும் நீள் விசும்பருளும் அருளொடு பெருநிலம் அளிக்கும் வலம் தரும் மற்றும் தந்திடும் பெற்றதாயினும் ஆயின செய்யும் நலந்தரும் சொல்லை நான் கண்டுகொண்டேன் நாராயணா என்னும் நாமம் என்று பெருமாளை நோக்கி பாடி நின்றார். அப்போது திருமாலும் மணப்பெண் கோலம் பூண்டிருந்த மகாலட்சுமியும் பேரருள் பொங்கும் கண்களால் திருமங்கையாழ்வாரை பார்த்தனர். பிறகு தோன்றிய அனைவரும் மறைந்து விட்டனர். இந்நிகழ்ச்சியை இன்றும் பல்வேறு இடங்களில் வேடுபறி நிகழ்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிறது. பின்பு திருமங்கை ஆழ்வார் திருவரங்கம் சென்றார். திருமங்கை மன்னன் பதவியை துறந்து திருமாலை வணங்கி பாடி திருமங்கை ஆழ்வார் ஆனார். கார்த்திகை மாதம் கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்த திருமங்கை ஆழ்வார் மெய்மறந்து பாசுரங்களை பாடிக்கொண்டிருந்தார். அதுவரை வடமொழி பாடல்களைத்தான் பெருமாள் கேட்டுக்கொண்டிருந்தார். இப்பொழுது தமிழ் பாடலை கேட்ட பெருமாள் மகிழ்ந்து திருமங்கை ஆழ்வாரிடம் உமக்கு என்ன வரம் வேண்டும் கேள் என்றார். நாமன்னா என்னெல்லாம் கேட்டிருப்போம், ஆனால் திருமங்கை ஆழ்வார் என்ன கேட்டார் தெரியுமா? இறைவா, 4000 திவ்ய பிரபஞ்ச பாடலில் நம்மாழ்வார் பாடிய 1000 பாசுரங்கள் இருக்கின்றன. அந்த பாசுரங்களை தாங்கள் கேட்டு மகிழ வேண்டும். இதுதான் நான் உங்களிடம் வைக்கும் விண்ணப்பம் என்றார். உடனே அதற்கு சம்மதித்த பெருமாள் அந்த பாசுரங்களை எப்பொழுது கேட்க வேண்டும் என்று நீதான் தீர்மானிக்க வேண்டும் என்றார். அப்படி மார்கழி மாதம் ஏகாதசியிலிருந்து 10 நாட்கள், ஒவ்வொரு நாளும் 100 பாடல்கள் வீதம் 1000 பாடல்கள் பாடப்படுகிறது. இதற்கு ராப்பத்து என்று அவர் பெயரிட்டார். இதே வேளையில் வேறொரு தீவிர பெருமாள் பக்தரான நாதமுனிகள் என்பவர் பெருமாளிடம் வந்து ஒரு விண்ணப்பம் வைக்கிறார். அதாவது 4000 திவ்ய பிரபந்தத்தில் உள்ள பாசுரங்களை பெருமாளே நீ கேட்டு மகிழ வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறார். அப்போது பெருமாள் அதற்கும் சம்மதிக்கிறார். திருமங்கையாழ்வார் ஏகாதசியிலிருந்து 10 நாட்கள் ராப்பத்து வைத்து விட்டார். ஆதலால் ஏகாதசிக்கு முந்தின 10 நாட்கள் 4000 திவ்ய பிரபந்தத்திலிருந்து பாடல்களை நான் கேட்பதற்கு சித்தமாயிருக்கிறேன். அதற்கு பகல் பத்து என்று அவர் பெயரிட்டார். இங்கே இந்த 4000 திவ்ய பாடல்களை பாடுவதற்கு அரையர் சேவை என்பது நடத்தப்படுகிறது. அதாவது இந்த பாடல்களை நடித்தும் ஆடியும் பாடியும் அவர்கள் இதை சமர்ப்பிப்பார்கள். இதுதான் அரையர் சேவை. இவர்கள் குல்லா அணிந்து வித்தியாசமான உடையில் காணப்படுவார்கள்.
வைகுண்ட ஏகாதசிக்கு முந்தைய நாளான 10ஆம் நாள் பெருமாள் அம்பிகை ரூபத்தில் காட்சி தருகிறார். இதை காண்பதற்கு ஸ்ரீரங்கத்தில் பல கோடி மக்கள் கூடுவார்கள். அந்த கதையை நாளை கூறுகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினர் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. நன்றி. தொடரும்.